அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது, குறிப்பாக வேலையில என்ன மாற்றம் நிகழப்போகிறது, தொழில் ரீதியால எந்த மாற்றம் நிகழப்போகிறது, அவர்களுக்கு பணவரவானது எப்படி அமைய போகிறது என்பதை பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஆஞ்சநேயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் சென்றாலே நல்ல ஒரு தீர்வு வழங்கப்படுது. இவர்களிடம் மேலும் பெரிய பெரிய நடிகர் நடிகைகள் கூட நல்ல ஜாதகம் பார்த்து நல்ல பலனும் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாங்க. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கனிவும் கனவுகளும் கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இதுவரை அஷ்டமஸ்தானமான எட்டாம் ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் முதல் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்துல இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான ராசி ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான சகோதர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான புத்திர ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறாரு. அதனால குரு பார்வையானது ராசிஸ்தானத்தை பார்ப்பதால மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்துல நீங்க செய்து முடிக்க போறீங்க. தோற்ற பொலிவுல மாற்றங்களும் ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்பட்டே காணப்படும். புதிய விஷயங்கள்ல ஆர்வத்துடன் ஈடுபட போறீங்க. மனை சார்ந்த துறைகள்ல இருப்பவர்களுக்கு லாபமும் மேம்பட்டே காணப்படும். முகத்தில் புதுவிதமான புத்துணர்ச்சி ஏற்பட போகுது. குரு ஏழாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால சகோதரர் வழியில இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகளும் காணப்பட போகுது. திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் கிடை கிடைக்க பெறுவீங்க. புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்களும் கிடைக்க போகுது. செயல்பாடுகளில் துரிதம் அதிகரித்தே காணப்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் குறைய போகுதுங்க. குலதெய்வ வழிபாடுகளை நிறைவேற்ற போறீங்க. வாழ்க்கை துணைவரின் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறைய போகுது. கலை சார்ந்த செயல்பாடுகள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்தே காணப்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளும் குறைய போகுது.
குரு பாக்கியஸ்தானத்துல நிற்பதால உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்த வேண்டும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்துல மாற்றி அமைக்க போறீங்க. பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல மதிப்பை பெற்றுத்தரும். பிரபல மாணவர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் அதிகரித்தே காணப்படும். புதுமையான விஷயங்கள்ல ஆர்வமும் தேடலும் ஏற்பட போகுது. குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாரு. உடல் ஆரோக்கியத்துல கவனமும் தேவைப்படுது. விவசாய பணிகள்ல சற்று சிந்தித்து சிந்தித்து செயல்பட வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்ல வேண்டும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்ல மதிப்பை பெற்று தருங்க. பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். சுபகாரிய எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. குரு பன்னெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பன்னெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாரு. பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. உறவினர்களின் வழியில சுப காரியங்களும் கைகூடி வர போகுதுங்க. திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெற போறீங்க. வெளிவட்டார தொடர்புகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரித்தே காணப்படும். குரு பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிச நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாரு. திட்டமிட்ட காரியங்கள்ல உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற போகுது. எதிலும் நீங்க சுறுசுறுப்புடனே செயல்பட போறீங்க. உடன் பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. மனை விருத்திக்கான முயற்சிகள் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். மேலும் குருவின் வக்கரகார சஞ்சார பலன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆதரவாக இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ள போறீங்க. எந்த ஒரு செயலையும் பலமுறை சிந்தித்து மேற்கொள்வதுதான் நல்லது. வியாபாரத்துல மந்தமான சூழல் கூட உண்டாகலாம். தேவையற்ற பயணங்களை நீங்க குறைத்து கொள்வதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த வக்கரகால சஞ்சாரமானது பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நிகழப்போகுதுங்க. மேலும் குரு பயிற்சியால பெண்களுக்கு என்ன பலன்லாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. குழந்தைகளின் வழியில மகிழ்ச்சியான செய்திகள் பெண்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவர்களின் செயல்பாடுகளை குறை கூறுவதை நீங்க குறைத்து கொள்வதுதான் நல்லதுங்க. உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. வெளியூர் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமான பலனைய பெற்றுத்தரப்போகுது. விடாப்பிடியாக செயல்பட்டு நீங்கள் எண்ணியதை நிறைவேற்றி கொள்ள போறீங்க. பூர்வீக சொத்துக்களின் மூலம் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகளும் உங்களுக்கு கைகூட போகுது. மேலும் மாணவர்களுக்கு மனதளவுல புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்பட போறீங்க. மேற்படிப்புகளுக்கு தேவையான வழிகாட்டுகளும் அமைவாங்க.
விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாக போகுது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மையும் புரிதலின்மையும் விலக போகுதுங்க. மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்களும் குறைய போகுது. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமைய போகுது. சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணி மாற்றத்தால குழப்பங்கள்ல இருந்த தெளிவான முடிவுகளையும் நீங்க எடுக்க போறீங்க. மேலும் வியாபாரிகளுக்கு வேலையாட்களின் ஒத்துழைப்பால் ஆதாயம் மேம்பட போகுது. வெளியூர் தொடர்புகளின் மூலம் வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகளும் உண்டாக போகுது. சிறு சிறு வதந்திகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அரசு சார்ந்த உதவிகள்ல அலைச்சல் அதிகரித்தா கூட அதனால உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்க போகுது. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளின் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றமும் ஏற்பட போகுது. அடுத்து கலைஞர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. கலை சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு தனவரவுகளும் மேம்பட்டே காணப்படும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றமும் உண்டாகும். மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகளும் அதிகரித்தே காணப்படும். அவ்வப்போது உங்கள் மீது விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கிவிடுங்க. இசை தொடர்பான துறைகளில் இருப்பவங்களுக்கு அதிகப்படியான ஆதாயம் பெற போறீங்க. மேலும் அரசியல்வாதிகளுக்கு சமூகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரித்தே காணப்படும். மேடை பேச்சுகளில் நீங்கள் நிதானத்தை கையாள வேண்டுங்க. பதவிக்கான புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். கட்சி சார்ந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயமும் உண்டாக போகுது. வெளி வட்டாரங்களில் உங்கள் மீதான மதிப்பும் மேம்பட்டே காணப்படும். மேலும் குரு பெயர்ச்சியானது மனதில் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தையும் புதிய இலக்குகளை அடைவதற்கான சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய நல்ல பொற்காலமாக இந்த உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலும் நீங்கள் நடைபெற இருக்கின்ற இந்த குரு பயிற்சியால் தந்தை வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். மேலும் திருச்சிக்கு அருகில் உள்ள உலோகநாதருக்கு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வீடு மனை அமைவதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் விலகிவிடும். மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்களை பெறுவதால நினைத்த காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிப்பதற்கான சூழல்கள் இந்த குரு பயிற்சியால கன்னிராசி அன்பர்களுக்கு உருவாக போகுது. மேலும் தொட்டதெல்லாம் ஜெயம் என்றே சொல்லலாங்க. மேலே கூறப்பட்ட பலன்கள் யாவும் அனைத்தும் பொது பலன்கள் தான்ங்க. அவரவர்களின் தசா புத்திக்கு ஏற்ப பலன்கள்ல சிறிது மாற்றம் ஏற்படலாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பயிற்சியாகவே அமையப்போகுது. கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில திருமணம் கைகூடும் வகையில பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார் இந்த குரு பகவான். மேலும் இந்த பதிவுல கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியால் என்ன என்ன பலன்கள்லாம் கிடைக்க போகிறது, அவர்கள் தொழில் ரீதியான பலன் என்ன, வேலை ரீதியான பலன் என்ன, மேலும் அவர்களுக்கு திருமணம் கைகூடுமா என்ற பலவிதமான பதில்களை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஆஞ்சநேயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.